நாளை நவக்ரஹ தோஷம், பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்ற அனைத்து விதமான சாபங்களை நீக்கி ஆ புண்ணிய பலன்களை தரக்கூடிய கைசிக ஏகாதசி நன்னாள் ரொம்பவும் அற்புதமான வைகுண்ட ஏகாதசியை காட்டிலும் மிகவும் சிறந்ததான சக்தி உடைய ஒரு நன்னாள். அப்படிப்பட்ட நாளைய தினம் நம்ம இந்த கைசிக ஏகாதசியினுடைய மகாத்மியத்தை தெரிஞ்சுக்க போறோம். அதற்கு முன்னாடி இன்றைய தினம் பிரகலாதனால் இயற்றப்பட்ட பகவத் ஸ்துதியையும் ராமானுஜரால் இயற்றப்பட்ட ஸ்ரீரங்க கத்தியத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்வதற்கு ஏதுவாக இன்றைய தினமே பதிவிடுறோம். நாளைய தினம் நாளைய தினத்தினுடைய அதாவது கைசிக ஏகாதசியினுடைய மகிமையை நாம் கேட்டாலே அறுபத்தி நான்கு விதமான பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ள மகிமையை நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நாளை தினம் பாராயணம் செய்யப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை முதல்ல தெரிஞ்சுட்டுலாம். பிரகலாத கிருத புருஷோத்தம ஸ்துதிஹி. ஓம் நம பரமார்த்தார்த்த ஸ்தூல சூக்ஷ்மக்ஷரக்ஷர வியக்தாவ்யக்த கலாதீத சகலேஷ நிரஞ்சன குணாஞ்சன குணாதார நிர்குணாத்மன் குணஸ்திர மூர்த்தா மூர்த்த மகா மூர்த்தே சூக்ஷ்ம மூர்த்தே ஸ்புடாஸ்புட கராள சௌமிய ரூபாத்மன் வித்யா வித்யாலயாச்யுத சதசத் ரூப சத்பாவ சதசத்பாவ பாவன நித்யா நித்ய பிரபஞ்சாத்மன் நிஷ்பிரபஞ்சாமலாஸ்ரித ஏகானேக நமஸ்துப்யம் வாசுதேவாதிகாரண யஸ்தூல சூக்ஷ்ம பிரகடః பிரகாசோ யசர்வபூதோ ந ச சர்வபூதः விஸ்வம் யதश्चैतத விஸ்வஹேதோः நமோஸ்து தஸ்மை புருஷோத்தமாய. இதி ஸ்ரீ விஷ்ணுபுராணே பிரதமாம்சே விம்சோத்யாயே பிரகலாதகிருத ஸ்ரீ புருஷோத்தமஸ்துதிஹி சம்பூர்ணம். இந்த ஸ்துதியானது பக்த பிரகலாதனால் குறிப்பிடப்பட்ட ரொம்பவும் எளிமையான ஐந்தே ஐந்து ஸ்லோகங்களை உடைய ஸ்துதி. நாளை தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது. இப்ப ஸ்ரீரங்க கத்தியத்தை தெரிஞ்சுக்கலாம். இது ராமானுஜரால் இயற்றப்பட்டது. ஸ்ரீரங்க கத்யம் சிதசித்பர தத்வானா தத்வாயாதார்த்திய வேதினே ராமானுஜாய முனயே நமோ மம கரீயசே. ஸ்வாதீன த்ரிவித சேதனா சேதன ஸ்வரூபஸ்திதி பிரவ்ருத்தி பேதம் கிளேச கர்மாத்யசேஷ தோஷா சம்ஸ்பிருஷ்டம் ஸ்வாபாவிகானவதிகாதிசய ஞானபலைஸ்வர்ய வீரிய சக்தி தேஜ சௌசீல்ய வாத்சல்ய மார்தவார்ஜவ சௌகார்த்த சாம்ய காருண்ய மாதுர்ய காம்பீர்ய ஔதார்ய சாதுர்ய ஸ்தைர்ய தைர்ய சௌர்ய பராக்கிரம சத்யகாம சத்ய சங்கல்ப கிருதித்வ கிருதஜதாத்ய சங்கேய.
கல்யாண குணகணௌகமகார்ணவம் பரபிரம்மபூதம் புருஷோத்தமம் ஸ்ரீரங்கசாயினம் அஸ்மத்ஸ்வாமினம் பிரபுத்த நித்யநியாம்ய நித்யதாஸ்யைகரசாத்மஸ்வபாவோகம் ததேகானுபவஸ்ததேகப்ரியः பரிபூர்ணம் பகவந்த விசததமானுபவேன நிரந்தரமனுபூய ததனுபவஜனிதானவதிகாதிசய பிரீதிகாரிதாசேஷாவஸ்தோஜித அசேஷசேஷதைகரதிரூப நித்ய கிங்கரோ பவானி ஸ்வாத்மநித்யநியாம்ய நித்யதாஸ்யைகரசாத்மஸ்வபாவானுசந்தானபூர்வக பகவதனகதிகாதிசயா ஸ்வாம்யாத்ய கில குணகணானுப பவஜனிதானவதிகாதிசய பிரீதிகாரிதாசேஷாவஸ்தோஜிதாசேஷசேஷரைகரதிரூபா நித்யகைங்கர்ய பிராப்த்யுபாய பூத பக்தி ததுபாய சம்யக் ஞான ததுபாய சமீச்சீன கிரியா ததனுகுண சாத்விகதாஸ்திக்யாதி சமஸ்தாத்மகுண விகீனஹ துருத்தரானந்த தத்விபர்யய ஞான கிரியானுகுணானாதி பாப வாசனாமகார்ணவாந்த நிர்மக்னஹ திலதைலவத்தாருவன்னிவத் உர்விவேத த்ரிகுண அனக்ஷரண ஸ்வபாவோச்சேதன பிரகிருதி வியாப்தி ரூப துரத்யய பகவன்மாயாதிரோகித ஸ்வப்ரகாசஹ அநாத்ய வித்யா சச்சிதானந்தாசக்ய விஸ்ரம்சன கர்மவாச பிரக்ரஸ்திதஹ அநாகதானந்தகால சமீக்ஷயாப்யதிருஷ்ட சந்தாரோபாயः நிகில ஜந்து ஜாத சரண்யா ஸ்ரீமன்னாராயண தவ சரணாரவிந்தயுகலம் சரணமகம் பிரபத்யே. ஏவமவஸ்திதஸ்யாப்யர்த்தித்வமாத்ரேண பரமகாருணிகோ பகவான் ஸ்வானுபவ பிரீத்யோபநீதைகாந்திகாத்யந்திக நித்யகைங்கர்யைகரதிரூப நித்யதாஸ்யம் தாஸ்யதீதி விஸ்வாசபூர்வகம் பகவந்தம் நித்யகிங்கரதாம் பிரார்த்தயே. தவானுபூதி சம்பூத பிரீதிகாரிததாசதாம் தேகி மே கிருபயா நாத ந ஜானே கதிமன்யதா சர்வாவஸ்தோதிதா சேஷ சேஷதைகரதிஸ்தவ பவேயம் புண்டரீகாட்சத்வமேவைவம் குருஷ்வ மாம். ஏவம் பூததத்வயாதாத்ம்யவபோதததிச்சாரயிதஸ்யாபி ஏததுச்சாரணமாத்ராவலம்பனேன உச்ச உच्यமானார்த்தபரமார்த்தனிஷ்டம் மே மனஸ்தமேவாத்யைவ காரய.
அபார கருணாம்புதே அனாலோசித விசேஷாசேஷலோக சரண்யா பிரணதார்த்திஹரா ஆஸ்ருதவாத்சல்யைகமகோததே அனவரத விதித நிகில பூதஜாதயாதாத்ம்யா சத்யகாமா சத்யசங்கல்பா ஆபத்சகா காகுத்சா ஸ்ரீமன்னாராயண புருஷோத்தமா ஸ்ரீரங்கநாதா மமநாதா நமோஸ்து தே. இதி ஸ்ரீ பகவத் ராமானுஜ விரச்சிதம் ஶ்ரீரங்க கத்யம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. கட்டாயம் நாளைய தினம் அனைவரும் கேட்கப்பட வேண்டியது. நாளைய தினம் ஸ்ரீரங்கத்தில் பாழ்வானுடைய சரித்திரத்தை நம்பெருமான் முன் அரங்கேற்றம் செய்வார்கள். அப்படிப்பட்ட புண்ணிய தினமான ஒரு தினத்தில் கட்டாயம் அனைவரும் இந்த ஸ்தோத்திரத்தை, இந்த கத்தியத்தை கேட்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும் கருத்தோட தெரியாமல பேருக்கு பகிருங்கள். நாளை தினம் இந்த கைசிக ஏகாதசியினுடைய மகிமையை காலையில ஏழு மணியோட நம்ம சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.